அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய முன்னோடிகள் சொல்லுவாங்க, டேய் நல்ல வழியில் போடா, நேர் வழியில் போடா, சரியான வழியை தேர்ந்தெடுத்து போடா, அப்போதான்டா நீ போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டான நேரத்துக்கு போய் சேருவே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய இந்திய நாட்டின் ஹைவே சாலைகளை நம்பி போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சரியான இடத்துக்கு போய் சேர்றோமா அல்லது போய் சேர்ந்துருவோமா அப்படின்னு தாங்க இருக்குது. ஏகப்பட்ட விபத்துகள் வந்து ஆங்கங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா நல்ல ஹைவே சாலைகளை பார்த்து தான் நம்முடைய இந்திய அரசு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திட்டங்களை அமைத்தது. இன்னும் ரோடு போட்டுகிட்டே இருக்கிறாங்களே தவிர அதை சரியான முறையில் முழுமைப்படுத்தவே இல்லை. இந்த பாலங்களெல்லாம் பாருங்கள், அதாவது Chennai to Bangalore செல்லக்கூடிய ஹைவேஸ் தான் இது. இந்த பாலங்கள் போட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. இந்த பாலங்களை முழுமைப்படுத்தவில்லை. அது ஒதுக்கிய நிதி என்ன ஆச்சு? இது யார் கேட்கணும்? மக்கள் கேட்கணுமா அல்லது அரசு பிரதிநிதிகள் கேட்கணுமா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் மக்கள் வந்து மனக்குமுறலோடு தினந்தோறும் அந்த சாலையில் தான் சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நம் நாட்டின் அதிகாரிகள் கூட மக்களோடு மக்களாக ஊர்ந்து தான் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்களே தவிர அது ஏன் முழுமைப்படுத்தலை அப்படின்ட்டு கேட்க வேண்டிய அதிகாரிகள் கூட அந்த ரோட்டில் தான் போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதாவது நாடு முழுவதும் எங்கே பார்த்தாலும் டோல் பூத்துகள் அமைத்து கொண்டு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சில கட்சிகள்லாம் சொல்கிறாங்க, டேய் பெருச்சாளிகள் மாதிரி சுரண்டிட்டு இருக்கீங்களாடா, ஏன்டா ரோடை போடலை அப்படின்னு சில பேர் கேட்குறது வழக்கமாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த போட வேண்டிய அதை கொடுக்க வேண்டிய நிதியை வந்து ஒழுங்காக சாலை திட்டங்களுக்கு ஒதுக்கி அந்த சாலைகளை சாலைகளை முழுமைப்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு விட வேண்டும் விட வேண்டும் என்று மக்கள் பிரதிநிதியாக Dream Chennai பத்திரிகை ஆசிரியர் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.